சொல்லெடுத்து இசை தொடுத்து வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுத்து இணை மூன்று தமிழ் மாலை சூட்டி முப்பொழுதும் கற்பனையில் அற்புதமாய் வாழ்ந்திருக்கும் கல் தோன்ற மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியே, உலகம் போற்றும் உன்னத மொழியே, பண்பு பல கொண்ட பாரத மொழியே, பாரதி போற்றும் நல் காதல் மொழியே, ராஜகலை கொண்ட பரத மொழியே, இலக்கணத்திற்கே இலக்கணம் சொல்லும் இலக்கிய மொழியே, இயலிசை நாடகம் கொண்ட இனிமை மொழியே, தேவர்கள் போற்றும் தேவ மொழியே, தேவாரம் ரசிக்கும் தெய்வ மொழியே, என் தாய் தமிழே, உனக்கு முத்தாய் முதன்மையாய் இந்த கோவை ஆழ்வார் ஸ்ரீநிதியின் முத்து முத்தான முதல் வணக்கங்கள். உலகமே போற்றும் இந்த உன்னத மொழிக்கு நான் எத்தனை அழகு! எத்தனையோ கவிஞர்கள், ரசிகர்கள், புலவர்கள் இந்த மொழிய அழகுபடுத்தி ஒரு முதன்மை மொழியா, அதாவது ஒரு செம்மொழி நிரூபிச்சிருக்காங்க. ஒரு மொழி செம்மொழி அந்தஸ்தை பெறணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடமாவது ஆகும். இப்ப கூட கீழடியில் கிடைத்த ஆராய்ச்சியின்படி பார்த்தா நம்ம தமிழ் மொழி தோன்றி 15,000 வருடங்களா இருக்குன்னு சொல்லப்படுறது. உதாரணத்துக்கு சைவ தமிழ் வளர்த்த நாயன்மார்களுடைய சைவத்தமிழ், வைணவம் போற்றிய ஆண்டாளின் வைணவ தமிழ், கம்பீர கவிஞர் பாரதியின் வீரத்தமிழ், திருக்குறள் இயற்றிய திருவள்ளுவரின் திருநெறி தமிழ், இப்படி தமிழோட அழகை ரசிக்க ரசிக்க ருசிக்க ருசிக்க தமிழுக்கு வானம்தான் எல்லைன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு வள்ளுவருடைய முதல் குறள் எடுத்துப்போம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கெல்லாம் முதன்மையானது அ. அதுபோலே இவ்வுலகத்துக்கெல்லாம் முதன்மையானவள் கடவுள். நம்மள நிறைய பேர் தமிழையே முழுமையா அறியாம தமிழுடைய புலமையை பேசுவோம். ஆனா பாரதியார் அப்படி இல்லை. வங்காளம், ஹிந்தி, பிரெஞ்சு மற்றும் பல மொழிகள்ல புலமை பெற்றவர் பாரதி. ஆனா அவரே சொல்றார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாரதியாரே சொல்றார். பாரதியாருடைய நிறைய கவிதைகளை கேட்டிருப்போம், வாசிச்சிருப்போம். ஆனா பாரதியாருடைய இந்த கவிதையை கேட்கும் போதோ வாசிக்கும் போதோ தேசிய கீதம் கேட்டதுக்கான எழுச்சி ஏற்படுமாமா. தேடிச் சோறு நிறந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாழி துன்பம் இது உளன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவமைதி கொடுங்கூற்று கிரையணப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என நினைத்தாயோ. நம்ம நிறைய கல்யாண வைபவங்கள்லாம் ஆண்டாளுடைய வாரணமாயிரத்துல வர இந்த பாசுரத்தை கேட்டிருப்போம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான், கனா கண்டேன் தோழினான். காலங்கள் கடந்து இன்னி நம்ம ஆண்டாளுடைய வைணவ தமிழை கடைபிடிச்சிட்டே இருக்கோம்.
ஆழ்வார்கள்னால தமிழ் அழகா, தமிழ்னால ஆழ்வார்கள் அழகான்றத ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அப்படி நம்மாழ்வார் எடுக்கிறார் ஸ்ரீரங்கத்தோடைய பெருமையை. கொண்டை கொண்ட கோதை மீது தேருலாவு கூலி கூன் உண்டை உண்டு அரங்க ஒட்டி உள்மகிழ்ந்த நாதனூர் நண்டை உண்ட நாரை பேரவாலை பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே அப்படின்னு எடுக்கிறார். அதே நம்மாழ்வார் அவருடைய திருவாய்மொழியில ஆண்டவனுக்கும் பக்தனுக்கும் இடையில இருக்க அந்த அன்பை அழகா எடுக்கிறார். அந்தாம தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வான்மொழி சங்கு ஆலிநூல் ஆரமுல செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிகள் செம்பொன் திருவுடம்பே திருவுடம்பு வான்சுடர் செந்தாமரை கட்கை கமலம் திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்புள் ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கரவேயோ ஒருவிடமும் ஒன்றின்றி என்னுள் கலந்தானுக்கே என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர் மலைக்கு கண் பாதம் கை கமலம் மண்ணு முழு ஏழுலகும் வயிற்றிலுள்ள தன்னுள் களவாதது எப்பொருளும் தானிலேயே எப்பொருளும் தானாய் மரகத குன்றமுக்கும் அப்பொழுதே தாமரை பூ கண் பாதம் கை கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதோறும் அப்பொழுதே கப்பொழுது என் நாரா அமுதமே அப்படின்னு பாடுற. நம்ம ஒரு மண் பாத்திரம், மண் பானை கீழே விழுந்து உடஞ்சிச்சுன்னா அது எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு எடுத்து எடுத்து வைப்போம். அதே ஒரு வெண்கல பாத்திரம் கீழே விழுந்து ஒடுங்கிடுச்சுன்னா எதுக்காச்சும் பயன்படும் அப்படின்னு எடுத்து வைப்போம். ஆனா விலை மதிப்பில்லா இந்த உயிர், இந்த சரீரத்திலிருந்து உயிர் போன பிறகு, அதாவது நம்மளோட ஜீவன் போன பிறகு நாரும் அப்படின்னு தூக்கி வீசுவோம். அதுதான் சிவவாக்கிய சித்தர் அவருடைய பாடல அழகா எடுக்கிறார். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரம் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருவாசகத்துக்கு இணையா ஒரு வாசகம் இல்லைன்னு சொல்லுவா பெரியவா. அப்படி இந்த திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்க வாசகர். இவர் 3ஆம் நூற்றாண்டுல இந்த திருவாசகத்தை இயற்றினார். அதனால்தான் திருவாசகம் என்னும் தேன்னு சொல்லுவா. இதே 19ஆம் நூற்றாண்டுல திரு ராமலிங்க வள்ளல் பெருமான் அவருடைய திருவருட்பாவை திருவாசகத்துக்கு இணையா பாடுறார். அதாவது நம்ம தலையெழுத்த நம்ம எழுதுறது இல்லையா, அது பிரம்மன் தான் எழுதுற. நம்ம தலையெழுத்தை யார் எழுதுறா? பிரம்மன் எழுதுற. அப்போ எது நடந்தாலும் அது நம்ம கைக்குள்ளார இல்லை, அது நம்ம கை என்னனாலும் நடக்கட்டும், ஆனா அது நம்ம கையில இல்லை, ஏன்னா பிரம்மன் எழுதி வச்சது. அதனால ராமலிங்க வள்ளல் பெருமான் கேட்கிறார், தா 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 குறைக்கும் செய்குதியாம் தா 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 என்றுலகில் தான் அலைந்தோம்.
சொல்லுங்க சார். ஆ ஓகே. ஆ அனுப்பிச்சுட்றேன் அனுப்பிச்சுட்றேன். ஆ அனுப்பிச்சுட்றேன். ஆ மாடல் மட்டும் கொஞ்சம் அனுப்பிச்சுட்றேன்.
போதாதா நந்தாமணியே நமச்சிவாய பொருளே எந்தாய் எனப்புகழவே அப்படின்னு பாடுறார். தா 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 தா, அதாவது 7 தா சொல்லியிருப்பேன் இல்லையா? 7 கூட்டல் தா 7 தா எழுதா. அப்படி எழுதானா நான் எழுதவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி நான் எழுதாத தலையெழுத்துக்கு நான் எப்படி பொறுப்பாவேன் அப்படின்னு ராமலிங்க வள்ளல் பெருமான் கேட்கிறார். ஒரு முறை இந்த ராமலிங்க வள்ளல் பெருமான் சின்ன வயசு பாலகனா இருக்கும் பொழுது அவர் அவருடைய அறையில நிழல் கண்ணாடியை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறார். அப்போ அவருக்கு முருகன் காட்சி கொடுத்ததா சொல்லப்பட்டது. அப்போ அவர் பாடுறார், சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பன் தார் கொண்ட பன்னிரு தோளும் ஓர் கூர்கொண்ட வேலும் தாமரை பாதமும் மயிலும் நற்கோழி கொடியும் அருட்கார் கொண்ட தன்மை தனிகார் வன்மை தணிகாச்சலமும் எனக்கருளவே அப்படின்னு பாடுறார். அப்படி அவருக்கு முருகன், அதாவது கூர்கொண்ட வேலோட அவருக்கு முருகன் காட்சியளித்திருக்கார் அப்படிங்கிறத அவரோட பாடல்ல ரொம்ப அழகா சொல்றார். அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு ஒவ்வொரு ரூபத்தை கொடுத்து வழிபடுவோம். ஆனா ஒரு ஜோதி ரூபத்துல அருட்ஜோதியா அருட்பெரும் ஜோதியா வழிபட்டவர் தான் அவரும். அருட்பெரும் ஜோதியா வழிபட்டு தானும் ஜோதியா ஐக்கியமானவர் தான் திரு ராமலிங்க வள்ளல் பெருமான். இப்படி அவர் முருகனை பத்தி பேசுறப்போ முருகன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர அடியவர் தான் அருணகிரிநாதர் தான். அடியார்கள் நால்வருள் சுந்தரர் ஒரு யோகி, யோக நிலை உணர்ந்து தெளிந்து அந்த பரம்பொருளை அடைந்தார். அதுபோல் அருணகிரிநாதரும் ஒரு யோகி. யோகி மட்டுமில்ல, ஞான யோகியும் கூட. ஞான யோகி மட்டுமில்ல, பதங்களிலும் தாளங்களிலும் ஜதிகளிலும் பாண்டித்யம் பெற்ற நாத யோகி. அதனால் தானே அவருடைய திருப்புகழ் மதி நிறைந்து செறிவு பெற்ற பத ஜதி யதி கதிகள் பல கொண்ட பண்பட்ட பதிகங்களா இருக்கு. திருப்புகழுக்கு மேல ஒரு பதிகம் இல்லைன்னு சொல்லுவா பெரியவா. அப்படி இவர் எழுதிய திருப்புகழ் தேவாரத்துக்கு இணையாமோ, இவர் எழுதிய கந்தர் அலங்காரம் திருவாசகத்துக்கு இணையாவோ, இவர் எழுதிய கந்தர் அனுபூதி திருமூலருடைய திருமந்திரத்துக்கு இணையாவும் சொல்றது. முத்தை திருபத்து திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முக்தி கொடு வித்து குருவரை என போதும் முருகா. முத்தை திருபத்து திருநகை அத்து கிருஜத்தி சரவண முக்தி குருவித்து குருவரை என போதும்.
உங்களுக்கு என்னது?
முக்கட்பரமக்குச் சுருதி முற்பட்டது கற்பி திருவருள் முற்பத்து முவர்க்க தமரருளடி பேண பத்து தலை கத்த கணிதரு கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரில் இரவாக.
நான் அப்படியே கிண்டல் பண்ண சொல்லு சொல்லு ரிப்பீட் பண்ண. அவங்க கத்துக்கணும்னு சொன்னாங்க பேசுறது.
பத்தற்கிரதத்தை கரவிய பச்சை புயல் மச்ச தகுபொருள் பச்சை தொழுரச்சித் தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்த பைரவிடி கொட்கடடி கொட்கடுதொடு கழுதாட. திக்குப்பரி கட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரம் பௌரிக்கு திரிகடகையர் ஓத. கொட்டுப்பறை கொட்டக்கலமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்ற புற்ற முனர கட்டி பலியிட்டு கொலுகிரி கொத்து பல ஒத்து பல வல பெரு மானே பெருமானே. கடைசியா பிள்ளை தமிழை தந்த ஔவையாரை பத்தி சொல்லணும்னா அவங்க ஆத்திச்சூடி ஒண்ணு போதும். ஆ முதல் அக்கு வரை உயிரெழுத்துக்களுக்கான 13 பாக்களையே வாழ்க்கைக்கான முழு அறநெறியும் சொல்லி முடிச்சிருவாங்க. ஔவையாருடைய பிள்ளை தமிழ் இனிது. அதனால தானே இனியது கேட்பின் தனிநடு வேலோய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினச் சேர்த்தல், அதனினும் இனிது அறிவுள்ளாரை கனவிலும் நினைவிலும் காண்பது தானே. இது அனைத்திலும் இனிது உங்கள் அனைவர் முன் இந்த விருதை பெறுவதுதானே. நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமை.